கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். காலை மன்னா, கவலையற்ற ஜீவியம். தேவையானது ஒன்றே. மரியாள் தன்னை விட்டு எடுபடாத நல்ல பங்கை தெரிந்து கொண்டாள். லூக்கா 10:42. நாம் எல்லாருக்கும் ஒன்று தேவையானதாயிருக்கிறது. தேவையான அந்த ஒரு காரியத்தை நாம் செய்ய தவறும்போது தேவையற்ற காரியங்களை நாம் செய்ய முயற்சித்து நமக்கு கவலைகளையும் பாரங்களையும் உண்டாக்கிக் கொள்கிறோம். மரியாள் நல்ல பங்கை தெரிந்து கொண்டாள். அது அவளை விட்டு எடுபட்டு போக முடியாத ஒன்றாக இருந்தது. உங்களுடைய ஆரோக்கியம், ஆஸ்தி, குடும்பம், நண்பர்கள், பேர் பிரஸ்தாபம், பாடுபடுவதற்கு அல்லது பிரசங்கிப்பதற்கு உங்களுக்கு இருக்கும் தாலந்து போன்ற அனைத்தும் ஒரு நாள் உங்களை விட்டு எடுபட்டு போம். ஆனால் ஒன்று மட்டும் உங்களை விட்டு எடுபடாது. கர்த்தராகிய இயேசுவின் பாதத்தில் அமர்ந்து அவருடைய சத்தத்தை கேட்க நாம் கற்றுக்கொள்வோமாகில் பரலோகத்திலும் கூட நாம் அவருடைய பாதத்தில் உட்கார்ந்து அவருடைய வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருப்போம். எப்படிப்பட்டதோர் ஆசீர்வதிக்கப்பட்ட ஜீவியம் இது! இவ்வுலகம் அநேக மார்த்தாள்களை கொண்டதாயிருக்கிறது. கர்த்தராகிய இயேசுவின் பாதத்தில் அமர்ந்து அவருடைய சத்தத்தை கேட்கக்கூடிய மரியாக்கள் தேவனுக்கு தேவைப்படுகின்றனர். மரியாளுக்கு அந்த நல்ல பங்கு ஏதோ அதிர்ஷ்டவசமாக கிடைக்கவில்லை. அவள் தானாகவே அதை தெரிந்து கொண்டாள். அது அவளுடைய தெரிந்து கொள்ளுதலின் நிமித்தம் அவளுக்கு உண்டானதேயன்றி தற்செயலாக அவளுக்கு கிடைத்ததல்ல. ஜனங்கள் புறப்பட்டு இயேசுவினிடத்தில் வந்து லேகியோனாகிய பிசாசுகள் பிடித்திருந்தவன் வஸ்திரம் தரித்து உட்கார்ந்து புத்தி தெளிந்திருக்கிறதை கண்டார்கள். மாற்கு 5:14-15. அவன் மலைகளில் ஏறி இறங்கி அங்கும் இங்குமாக ஓடி அது போன்ற காரியங்களை இது போன்ற காரியங்களை செய்து கொண்டிருந்தான். ஆனால் அவனால் ஒரு காரியத்தை மட்டும் செய்ய முடியவில்லை. அவனால் உட்கார்ந்திருக்க முடியவில்லை. நம்மில் சிலர் கதரேனருடைய நாட்டிலிருந்த இம்மனிதனை போல் இருக்கிறோம். ஜெபிப்பதை தவிர மற்ற எல்லாவற்றையும் செய்வதற்கு நமக்கு நேரம் இருக்கிறது. கர்த்தராகிய இயேசு அம்மனிதனை சந்தித்த பின் அவன் அவரது பாதத்தில் உட்கார்ந்திருக்கிறவனாக காணப்பட்டான். அவன் கர்த்தராகிய இயேசுவின் பாதத்தில் உட்கார்ந்திருப்பதை கண்டபோது அவன் புத்தி தெளிவடைந்தவனாயிருக்கிறான் என்பதை ஜனங்கள் அறிய வந்தனர். அருமையான தேவ பிள்ளையே, வியாகுலங்கள், கவலைகள் போன்றவற்றையெல்லாம் நீ வைத்து கொண்டிருப்பாயாகில் நீ உன் ஜீவியத்தை வீணாக்கி கொண்டிருக்கிறாய். கதரேனருடைய நாட்டில் பிசாசுகளினால் பீடிக்கப்பட்டிருந்த அம்மனிதனைப் போல் நீ இருக்க வேண்டாம். மரியாளைப் போல கர்த்தராகிய இயேசுவின் பாதத்து அருகே அமர்ந்திருக்க கற்றுக்கொள்வாயாக. ஆமென்.